ஹலோ மக்களே வணக்கம் எல்லாம் ப்ரொமோலாம் பார்த்திங்களா அப்பா ஆடி இந்த சீசனில் இருந்து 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 இப்போதான்ப்பா நிஜமாகவே ஒரு ஃபன் டாஸ்க் கொடுத்துருக்காங்க அதுவும் பிக் பாஸ் வந்து கெஞ்சி மிஞ்சி டே இதாச்சும் ஃபன்னாக பண்ணுங்கடா என்டர்டெயின்மெண்ட் டாஸ்க்காக பண்ணுங்கடா குரூப்பிசம் பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லி கிளாஸ் எடுத்து இந்த டாஸ்க்கை இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி எக்ஸாம்பிள்ஸ்லாம் சொல்லி இந்த டாஸ்க்கை கொடுத்துருக்காரு மக்களே நிஜமாகவே ஃபன்னாக போனால் இந்த சீசனில் இது தான் ஃபன் டாஸ்க்கு ஏன்னா தேடி கண்டுபிடிச்சாலும் ஒரு ஒரு ஃபன் டாஸ்க்கு கிடைக்கல ஒரு ஃபன்னாக ஒரு இடத்துல வந்து எந்த வெஞ்சன்ஸோ இல்லாமல் சிரிக்க முடியல அந்த ஒரு மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணவே முடியல பிக் பாஸ் பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணவே முடியல இந்த சீசனில் ஸோ என்ஜாய்மெண்ட்டுக்காகவே கொடுத்த டாஸ்க் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கொடுத்த டாஸ்க்கு ஃபன் டாஸ்க்கு அப்படின்னு பத்து வாட்டி கிளாஸ் எடுத்து பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க்கை கொடுத்துருக்காரு அதுதான் நீங்கள் ப்ரொமோவில் பார்த்த டாஸ்க்கு சாம்பார் ஸ்குவாடு ஆக்சுவலாக அது எப்படி சொல்லியிருந்தனா கிச்சன் சோப் மாப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கிச்சன் டீமை தான் வந்து சாம்பார் ஸ்குவாடுன்னு சொல்லியிருக்காங்க மாப் பண்ணுறது ஹவுஸ் கிளீனிங்கை தான் வந்து மாப் மாயாவீஸ்னு சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறம் வந்து சோப் அப்படின்னு சொல்கிற இடத்துல அதில் டாய்லெட் க்ளீனிங் அந்த ரெஸ்ட் ரூம் க்ளீனிங்க தான் பாத்ரூம் க்ளீனிங் தான் வந்து ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதையும் என்ன பண்ணிட்டாருனா பிக் பாஸ் நான் ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஹோட்டல் டாஸ்க்ல ஒன்று இருக்கும் இல்லைங்களா கிச்சன் டிபார்ட்மெண்ட் கிளீனிங் டிபார்ட்மெண்ட்னு இருந்தது அதை அப்படியே அல்ட்டா உல்ட்டாவாக மாற்றி ஹவுஸ் டாஸ்க்கை கொடுத்து நீங்கள் ரெகுலராக பண்ணுற வேலை தான்டா இதையே ஒரு டாஸ்க்காக கொடுக்குறேன் அட்லீஸ்ட் இதையாச்சும் சண்டை போடாமல் பண்ணுங்கடா ஃபன்னாக பண்ணுங்கடா இதிலே நான் வந்து நான் பாயிண்ட்ஸ் கொடுத்து யார் பெஸ்ட்டு டீமுன்னு சொல்கிறேன் அப்படின்னு கெஞ்சி மிஞ்சி இந்த டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காரு மக்களே நீங்கள் லைவ் பார்த்தீங்கன்னா தெரியல நாளைக்கு ஒன்றாறில் எப்படி வருதுன்னு தெரில ஏன் நான் எந்த சீசனில் பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்கை இப்படி கெஞ்சி இப்படி பண்ணுங்கடான்னு சொல்லி ஏபிசிடி லெசன் எடுத்து தான் இந்த டாஸ்க்கு கையில் கொடுத்துருக்காரு இதையாச்சும் ஒழுங்காக பண்ணி மக்கள் டிஆர்பி வாங்கி கொடுத்து மக்கள் கிட்ட எங்களுக்கு மரியாதையே இல்லை இந்த சீசன்ல இழுத்து முடுங்க இழுத்து முடுங்க சொல்லிட்டு இருக்காங்க நாங்கள் கஷ்டப்பட்டு வெளில ஷோக்காக எதையாச்சும் ஒன்னு பண்ணி கொடுங்கடா அப்படின்னு தான் இந்த டாஸ்க்கை கொடுத்துருக்காரு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல ஓப்பனிங்லாம் பார்த்தா தான் இருந்தது நிஜமாவே அதாவது அவர் வந்து இப்போ வந்து ஆல்ரெடி இப்போ டீம் பிரிச்சுட்டாங்க இல்லைங்களா இந்த வீக்கெண்டில் யார் யார் கிச்சன் டீம் எல்லாம் பிரிச்சிட்டாங்க ஸோ இந்த டாஸ்க்கை படிக்கும் போதே வந்து விக்ரம தான் படிக்க சொன்னாங்க பிக் பாஸு அப்போ படித்தோன்னே வந்து இப்போ ஆல்ரெடி இருக்கு அந்த அந்த டீம் எதுன்னு பிரித்தோன்னே அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்டால் இல்லைன்னு பிக் பாஸ் வந்து நான் வெயிட் பண்ணுங்கள் சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு ஸோ டாஸ்க்கு முடிச்சதுக்கப்புறம் அவர் அதுலேயும் ஆஃபர் கொடுத்துட்டாரு நானாக டீம் பிரித்தா இல்லை நீங்களாக வாரம் வாரம் ஒரு டீம் பிரித்தா எல்லாத்துக்கும் சண்டை வருது அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் உங்கள் கம்ஃபர்ட்டபிள் ஜோன்லேயே டீமை பிரிச்சுக்கோங்கடா அந்த டீமுக்குள்ளே சண்டை போடாமல் ஃபன்னாக டாஸ்க் பண்ணுங்கடான்னு சொல்லி அதையும் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு நானா எதாவது ஒன்று சொன்னால் கம்ஃபர்டபுள் ஜோன்லேயே இருக்க மாட்டேது இந்த டாஸ்க்கு அப்படிலாம் சொல்றீங்க உங்க கம்ஃபர்டபுள் ஜோன்ல நீங்க எந்த டீம்ல இருந்தால் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க உங்களுக்குள்ளேயே ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க ஒரு டீமுக்கு அஞ்சு பேர் அது அந்த என்ன சொல்றது அந்த ஆஃபரையும் கையிலேயே கொடுத்துட்டாரு ஸோ அந்த வகையில் அஞ்சு அஞ்சு பேர் டீம் பிரிஞ்சிட்டாங்க அஞ்சு பேர் பிரிஞ்ச டீம்ல பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரியா தோணுது பார்த்தீங்கன்னா கிச்சன் டீம் தான் ஏன்னு பார்த்தா அங்கே வந்து சமைக்கிற எல்லா லேடிஸுமே கிச்சனுக்கு வந்துட்டாங்க கனி கனித்திரு சாண்ட்ரா திவ்யா பாரு வியானா இவங்க அஞ்சு பேரும் அப்பா அடி அப்படிங்கிற அம்மா இருந்தது ஒற்றுமையாக செஞ்சுட்டாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ அதுதான் கிச்சன் டீம் சாம்பார் ஸ்குவாட் அப்படின்னு சொல்கிற இடத்துல இவங்க வந்துட்டாங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு எஃப்ஜே வந்து எந்த டீம் அவர் கேப்டனால அவர் சாய்ஸ் கொடுக்குறாங்க எந்த டீம்னா அவர் வந்து ஃப்ளாஷ் ஃபைட்டர் ஸோ டாய்லெட் டீமுக்கு அப்படிங்கிற மாதிரி ஸோ டாய்லெட் டீமில் வந்து யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ரம்யா ஆ எஃப்ஜே ரம்யா சபரி வினோத் அமித் அரோரா அதுக்கப்புறம் வினோத்தும் அமித்தும் வந்து சாங் வந்து ஒரு கம்போஸ் பண்ணி பாடுறாங்க ஸோ இனிமேல் டாஸ்க்கு இப்படி ஆடலான்னு ஃபன்னாக பண்ணுங்கள் புறமா பாடாதீங்க ஸோ இனிமேல் எந்த டாஸ்க் கொடுத்தாலும் இந்த சாங்கை பண்ணிகிட்டே நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுத்தாங்க நல்லா தான் இருந்தது இப்படியே கொண்டு போனால் நல்லா தண்டாக இருக்கும் எங்களுக்கும் பார்க்கறதுக்கு ஏதாவது இருக்குண்டா நாங்களும் ஏன்டா கோவப்பட போகிறோம் திட்ட போகிறோம் எங்களுக்கும் பிக் பாஸ் இந்த சீசன் பார்க்கறல டாக்ஸிக்க தவிர எதுவுமே பார்க்கலையடா அப்படிங்கிற மாதிரி இருந்துது நிஜமாகவே ரொம்ப நல்லா இருந்தது ஸ்டார்ட் பண்ண விதம் ஸோ அதுக்கப்புறம் அவங்கவுங்க டீம் அவங்கவுங்க இன்ட்ரோ இதில் வந்து நான் சொல்லா மாப் மாயாவிஸ் மட்டும் இன்னும் சொல்ல மாப் மாய மாயாவிஸ் தான் விக்ரம் டீம் இது லீடர் அப்படிங்கிறது கூட கிடையாது அஞ்சு பேர் சேர்ந்து கோர்டினேட் பண்ணி ஒரு டீமை கொண்டு போகணும் அன்னிக்கான இது வீக்லி டாஸ்க் அப்படிங்கறதுனால அன்னிக்கான ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும் அந்த டீம்ல எந்த டீம் நிறைய ஸ்கோர் பண்ணிருக்காங்க அப்படின்னு அங்கே தான் பிரச்சனை வரும் நினைக்கிற வேலை எல்லாம் ஒரு டீம் என்ன ஸ்கோர் பண்ணுவாங்கன்றதை இன்னொரு டீம் தான் ஜட்ஜ் பண்ணி பாயிண்ட்ஸ் போடுவாங்க இல்லைங்களா அதை தான் நீங்கள் ப்ரோமோல பார்த்துருப்பீங்க சேண்ட்ரா போட்டது அப்படிங்கிற மாதிரி ஸோ அங்கே கண்டிப்பாக பிரச்சனை வர வராமல் இருக்காது ஆனால் பார்க்கலாம் அட் லீஸ்ட் கொஞ்சமாவது மண்டேக்குள்ள ஒரு ஃபண்ட் ஸ்க்கு போகுதுன்னு நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கா மாதிரி போச்சுன்னா நல்லதா இருக்கும் அப்புறம் வந்து அது மாதிரி ஸ்கோர் போடணும் டெய்லி மூணு நாள் நடக்கும்னு நினைக்கிறேன் இந்த டாஸ்க்கு ஸோ அண்ணனுக்கான ஸ்கோர்ஸ் டெய்லி போட்டுக்கணும் அப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு எந்த டீம் நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ எந்த டீம் ஸோ அந்த அஞ்சு பேர் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அவங்க அஞ்சு பேருமே வந்து கேப்டன்சிக்கு வந்து போட்டி போடுறதுக்கான எல்லா அவங்களுக்கு வந்து அந்த டீமில் இருக்க எல்லாருக்குமே அந்த இது கிடைக்கும் ஆஃபர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு ஸோ டீம் கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இன்டேரக்டாகவும் டைரெக்டாகவும் தெளிவாக சொல்லியிருக்காரு குரூப் இசம் பண்ணாதீங்கன்றதையும் சொல்லிட்டாரு கிச்சன் டீமில் இருக்கும்போது அந்த சாம்பார் முருங்கா முருங்கா வந்திருக்கோம் இல்லைங்களா எனக்கு ஒரு முருங்கா வச்சாங்க குரூப்பிசம்குள்ளே ரெண்டு முருங்கா வச்சாங்கன்னு அப்பட்டமாக அதையும் சொல்லிட்டாரு அதெல்லாம் பண்ணாதீங்க ரொம்ப ஃபன்னாக எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சி காலில் விழாத குறையாக கெஞ்சி தான் பிக்பாஸ் கேட்டிருக்காரு ஸோ வந்து இது பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு ஸோ அவங்கவுங்க டீம் அவங்கவுங்க இன்ட்ரோ பண்ணிக்கோங்கன்னு சொல்கிற இடத்துல குரூப் டிஸ்கஷன் பண்ணாங்க இதில் வந்து நான் வந்து கிச்சன் டீம் சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் வந்துட்டு அது என்ன ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் அவங்களையும் சொல்லிட்டேன் ஸோ மாப் மாயாவிஸ் இவங்க வந்து ஹவுஸ் கிளீனிங் அவங்க டீமில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் யார் பார்த்தீங்கன்னா விக்ரம் சுபி பிரஜன் கமர் கெமி ஸோ இதில் கொஞ்சம் கொஞ்சம் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி கம்ஃபர்ட் ஜோனில் தான் அவங்கவுங்க டீமும் பிரிச்சுக்கிட்டாங்க அதில் பார்த்தீங்கன்னா கமரு பிரஜன் விக்ரம் சுபி கெமின்னு சொல்லும்போது கொஞ்சம் விக்ரம் கூட சுபி சேர்றது நமக்கு தெரியும் வியான் அவங்களுக்கு தானே பண்ணிக்கிட்டாங்க எஃப்ஜே வந்து வந்து ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் பா பாத்ரூம் கிளீனிங்க்கு போயிட்டாரு ஸோ அவர் அந்த பாட்டு பாடுறது செய்யறது அப்படின்னும் போது வினோத் எஃப்ஜே அமித் அந்த குரூப்பில் அப்படி இருக்காங்க அப்புறம் சபரியும் அரோரா அப்படின்னு இது அவங்கவுங்க எப்படி அவங்கவுங்க டீமை இன்ட்ரோ போது ஃபஸ்ட்டு வந்து இவங்க மாப் கிளீனிங் அவங்க அந்த மாப் மாயா அவங்க ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் கிச்சன் வந்து சாம்பார் ஸ்குவாட் அப்படின்னும் போது இன்ட்ரோ பண்றத நல்லாவே பண்ணிக்கிட்டாங்க இதில் வந்து நான் சொல்லணும்னு நினச்சது பாத்ரூம் க்ளீனிங்கில் அவங்கவுங்க இன்ட்ரோ பண்ணிக்கிற இடத்துல அஞ்சு பேரை வந்து நாங்கள்லாம் பாத்ரூம் டீம் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஃபினாயில் எஃப்ஜே ஆசிட் அரோரா எனக்கு அந்த ஆசிட் அரோரா தான் கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு அவங்க பண்ணுறதுக்கு ஆசிட் அரோரா ரெஸ்ட் ரூம் ரம்யா சோப் சபரி அப்புறம் வந்துட்டு மஞ்சள் அமித்தும் என்னமோ சொன்னாங்க ஸோ அந்த கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் பேரே அது வச்சாங்க அந்த டிஸ்இன்ஃபெக்டன்ஸ் அப்படிங்கிற இடத்துல வச்சாங்க நல்லா இருந்தது அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க மாப் மாயாவிஸ் விக்ரம் டீம் வந்து கமல் சாரோட பாட்டு அந்த க்ளீன் பண்ணுறது இருக்கும் இல்லைங்களா அதை வச்சு பாடினாங்க அந்த இன்ட்ரூவ் நல்லா இருந்தது அதுக்கப்புறம் காய்கறி டீம் அதான் கிச்சன் ஸ்குவாட் சாம்பார் ஸ்குவாடில் வந்து அவங்க வந்து எல்லோரும் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிற மாதிரி பாருதும் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க நாங்கள் வெட்டுவோம் பொங் அப்புறம் வந்து இவங்க வந்து சொல்கிறாங்க பொங்குவோம் அப்புறம் வறுத்தெடுப்போம் திவ்யா சொல்கிறாங்க அப்புறம் கழுவி கழுவி ஊற்றுவோம் கனி சொல்கிறாங்க அதுக்கப்புறம் வந்து கொட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்கிறாங்க அப்புறம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை காய்கறியை வெட்டுவோம் பால் பொங்குவோம் காலிஃப்ளவர் மீன் வறுத்தெடுப்போம் பாத்திரங்களை கழுவி கழுவி ஊற்றுவோம் அன்பை கொட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கிச்சன் டீமுக்கு இன்ட்ரோ கொடுக்குறாங்க பிக் பாஸ் வந்து ஓப்பனிங்லாம் அசத்தலாக தான் இருக்குது பார்க்கலாம் எப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு ஸோ எந்த டீம் அது ஸோ டீம் கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற இடத்துல இது இப்படி போச்சு அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்ஸ் நான் சொல்லிட்டேன் டெய்லி பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க அப்புறம் ஓராளாக எந்த டீம் நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்குதோ எல்லாருக்கும் அந்த கேப்டன்சியில் பங்கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் ஒன்று இன்னொன்று முக்கியமானது என்னென்னா இந்த கேமை எப்படி ஆடணும்னு கூட கிளாஸ் எடுத்தார் பிக் பாஸ் எப்படின்னு சொல்கிறேன்னு கேளுங்க இப்போ வந்து ஒருத்தவங்க இருக்காங்க இதில் வந்து என்ன சொன்னார்னா கிச்சன் டீம் வந்து யார் எப்போ என்ன கேட்டாலும் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிச்சன் டீம் ஹவுஸ் க்ளீனிங் வந்து அவங்க வந்து க்ளீன் பண்ணிட்டே இருக்கணும் யாராவது போகிறாங்க நடக்கிறாங்க வராங்கன்னா அது க்ளீன் பண்ணிட்டே இருக்கணுன்றது ஒன்று டாய்லெட் க்ளீனிங் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பெருசாக என்ன சொல்கிறது அப்படின்னு இடத்துல அவங்களுக்கு ரெட் கார்பேட் ஒன்று கொடுப்பாங்க ஏன் கொடுப்பாங்கன்னா யாராவது ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண வராங்கன்னா அவங்கள வந்து ரெட் கார்பெட் போட்டு வெல்கம் பண்ணி கூட்டிகிட்டு போய் ரெஸ்ட் ரூமில் விடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கான டாஸ்க்கு இந்த இடத்துல பாத்ரூம்க்கு கிளீன் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வடிவேல் காமெடியாக விவேக் காமெடியோ தெரில வாங்க இருங்க போங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா டாய்லெட் யூஸ் பண்ணுறத அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க அவங்க இன்ட்ரோவை அப்படின்னு சொல்கிற இடத்துல ஸோ இந்த இடத்துல அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க நல்லா பார்த்தாங்கன்னா ஓகே தான் மார்க் போடுற இடத்துல கண்டிப்பாக பஞ்சாயத்து வரும் அது அப்புறம் பார்த்துக்கலாம் ஸோ இது இப்படி போகுது அப்படின்னு சொல்கிற இடத்துல எப்படி எக்ஸாம்பிள் வந்து பார்க்குறேன் இப்போ ஒருத்தவங்க வந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்கன்னா ரெண்டு கருவேப்பில் வந்துருச்சு சாப்பிடும் போதுன்னு சொன்னால் அவங்க கிச்சன் டீம் என்ன பண்ணுனா அவங்க கருவே அந்த கருவேப்பிலை அவங்க தட்டிலேருந்து எடுத்து வைக்கலாம் இதுவும் டாஸ்க்கு தான் ஸோ இதுவும் அந்தளவு கிச்சன் டீம் வந்து சாப்பிட்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு விஷயத்த ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணுறதோ இல்லை ஒரு கன்சர்னாக பண்ணுறதோ பண்ணலாம் இதுவும் டாஸ்க்கு தான் அப்படின்னு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாரு செகண்ட் எக்ஸாம்பிள் ஹவுஸ் கிளீனிங் சொல்கிறார் யாரும் இப்போ தூங்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க பெட்ஷீட் தூங்கும்போது கால் தெரியுது கொசு கடிக்குது குளிர்து அப்படின்னு சொல்கிற இடத்துல ஹவுஸ் கிளீனிங் போய் அந்த பெட்ஷீட்டை அவங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோனுக்கு ஏற்ற மாதிரி போற்றி விடலாம் இதை சொல்கிறாரு உடனே சபரி சொல்கிறாரு எங்களுக்கும் எதையாச்சும் டிப்ஸ் கொடுங்க பிக்பாஸ்ன்னு நான் வா பண்ணுறது இந்த சீசனில் பிக்பாஸே உள்ளே வந்து டாஸ்க் விளையாடுற லட்சத்தில் தானே நீங்கள் புரிஞ்சிக்கிறீங்க டாஸ்க்குற மாதிரி சரி உங்களுக்கும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா இப்போ வந்து ரெஸ்ட் ரூமுக்கு வராங்க அவங்க ஜிங்க்கில் வந்து கை கழுவுறதுக்கு டேப் திருப்புறாங்கன்னா அந்த டேப் தண்ணி ஃபோர்ஸாக வருதுன்னா என்ன தண்ணி ஃபோர்ஸாக வருதுன்னு அவங்க ஃபீல் பண்ணால் அந்த தண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லோ டவுன் பண்ணி அவங்க அந்த கையை கழுவுனதுக்கப்புறம் கையை டவல் வச்சு தொடச்சி கூட விடலாம் இதுதான் அப்படின்னு எக்ஸாம்பிளே சொல்லிட்டார் மக்களே நான் எந்த சீசன்லேயும் இப்படி பார்க்கல இது அவர் கலாய்ச்சி சொன்னாரோ ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னாலோ ஆனால் எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா கதறிட்டு கதறிட்டு டாஸ்கை ஃபன்னாக கொண்டு போங்கடா ஃபன்னாக கொண்டு போங்கடான்னு கெஞ்சின மாதிரி தான் இருந்தது பார்க்கலாம் எப்படி போதுன்னு தேங்க்யூ கைஸ்